கேள்வியே கேட்காம CBIக்கு மாற்றப்பட்டவுடன், அமித்ஷா கண்ட்ரோல் எடுத்தவுடன், ஒட்டுமொத்தமாக இவர்கள் குடுமி பிஜேபியுடன் சிக்கியவுடன் இவர்கள் வந்து இன்றைக்கு வெளியே வருகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு கோழைகளாக இவர்கள் இருப்பார்கள் என்பது மக்கள் மத்தியிலே ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மை. களத்தில் இறங்கி செயல்பட்டவர் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஒரு சம்பவத்தை, ஒரு ஸ்டாம்பேடை கிரியேட் பண்ணது விஜய். ஆனால் அந்த ஸ்டாம்பேடில் வந்த பாதிக்கப்பட்டவர்களையும் இறந்தவர்களுக்கும் ஆறுதலாக நின்றவர் முதல்வர். ஜனநாயகன் ஷூட்டிங் படம் பிடித்தவர் விஜய் என்பது இன்னைக்கு வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட 18 கேமரா, 8K camera வச்சு 60 ட்ரோனை வச்சு படம் பிடிச்சிருக்கான். தமிழக அரசின் மீதும் திமுகவின் மீதும் பழி போட்டு, சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்க, உன்னை எதுக்குடா பழி வாங்கணும்? உன்னை பழி வாங்கணும்னா அன்னைக்கே வந்து நீ கரூர் எல்லையை தாண்டின உடனே உன்னை அரெஸ்ட் பண்ணி உன் பஸ்ஸை சீஸ் பண்ணி உன் கூட இருந்த அத்தனை பேரையும் டவுசரை கலத்தி அருணாக்கயிறை அத்து உள்ளே வச்சிருப்பார்ல அவரு, ஏன் பண்ணல?
இல்லை, CBI விசாரணை வந்ததுக்கு அப்புறம் தானே விஜய் நீதி வெல்லும் அப்படின்னு ட்விட்டரில் போடுறாரு.
என்ன நீதி வெல்லும்? CBI வந்த உடனே நீதி வென்றுமா?
நீதி வெல்லும் போடுறாரு.
அப்ப நீதி வெல்லும்னா நீ போய் மாட்டிட்டேன்னு அர்த்தம். அப்போ உனக்கு நீ வந்து தப்பிச்சிருவேன்னு அர்த்தம். விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, தமிழ்நாடு அரசு அது அஸ்ராகாருக்கு தலைமையில விசாரணை பண்ணினால், அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை பண்ணுனா நம்ம எல்லாரும் கொத்தா மாட்டிக்கிறோம். நம்ம ஜனநாயகன் படம் பிடிச்சது, படம் எடுத்தது அவங்க கையில தெரிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டை சேர்ந்த அதெல்லாம் தப்பு பண்ணுவாங்கன்னு அர்த்தமா? சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் என்ன சொல்ல வருது? அப்போ IAS IPS அதிகாரிகள் தவறான ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு சாதகமாக பேசுவாங்க அப்படின்னு தானே சுப்ரீம் கோர்ட் சொல்ல வருது. அப்போ ரிசர்வேஷன் கேஸ் எல்லாம் பிராமின் ஜட்ஜி விசாரிக்கலாமா? தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வந்து நடந்த உண்மையாக சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் முடிவெடுத்தா, ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன் மேலே குற்றச்சாட்டு சொன்னார், ஓட்சோரி திருட்டு குற்றச்சாட்டு சொன்னார். நீ என்ன மைத்துக்கு வந்து 7 எலெக்ஷன் கமிஷன் வந்து பேட்டி கொடுத்தீங்க, ஏன் கொடுத்த?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் Ponraj வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
சட்டமன்ற கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. 4 நாட்கள் நடைபெறுது. இன்றைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் அந்த கரூர் விவகாரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் முதலமைச்சர் பேசும்பொழுது விஜய் அவர்கள் தாமதமாக வந்தது தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணம். அங்கு உணவளிக்கலை, தண்ணீர் கொடுக்கலை போன்ற பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாரு. எனது 50 ஆண்டுகால அனுபவத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கிறேன். அந்த தொண்டர்களை கட்டுப்பாடை மீறும் பொழுது பாதிக்கப்படுவது அந்த தொண்டர்கள் தான். இது ஒரு பாடமாக இருக்கணும்னு சொல்லி பேசுகிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையை சொல்லியிருக்காரு முதல்வர். அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்றத களத்தில் நம்ம பார்த்தோம்.
கண்ணு முன்னால் 30 பேர் செத்துட்டாங்கன்னு சொன்ன கேள்வி கேட்ட பிறகும் அந்த களத்தை விட்டு ஓடியவர் விஜய். தலைவனுக்குரிய பண்பு இருந்தால் அந்த களத்தில் நின்று மக்களோடு மக்களாக இருந்து கரூர் ஆஸ்பத்திரிக்கு போய் மக்களோடு மக்களாக இருந்திருப்பார் விஜய். அரிதாரம் பூசி நடிக்கக்கூடிய நடிகன் என்பதால் அவர் களத்தில் இல்லாமல் தப்பித்து ஓடிவிட்டார் என்றுதான் சொல்ல முடியும். அப்போ ஒரு தலைவனுக்குரிய பண்பு நலன்கள் சிறிதும் இல்லாத விஜய், அந்த விஜயை நம்பி 41 பேர் தங்கள் இன்னுயிரை மாய்த்திருக்கிறார்கள். ஒரு 10 நிமிஷம் திக்கி திணறி பேசக்கூடிய ஒரு நடிகனை நம்பி 41 பேர் மூச்சு திணறி செத்திருக்கான்னா இது மாதிரி ஒரு துயர சம்பவம், ஒரு அவமானகரமான ஒரு சம்பவம் வேறு ஏதாவது இருக்குமா? அந்த நேரத்தில் விஜய் யாரை பார்க்க வந்து செத்தார்களோ அவர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு விஜய் மட்டுமல்ல, விஜய் கூட இருந்த அத்தனை எல்லக்கைகளும் சேர்ந்து தலைமறைவாக இத்தனை நாள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 16 நாள் தலைமறைவாக இருந்திருக்கிறார்கள். அப்போ இந்த இவர்கள் நடிகர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள். இவர்கள் தலைவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து விட்டார்கள்.
நேற்று புஸ்ஸி ஆனந்த் முதற்கொண்டு எல்லாருமே வெளியே வந்துட்டாங்க.
அதான் 16 நாள் கழித்து சிபிஐ வழக்கு CBIக்கு மாற்றப்பட்டவுடன், கேள்வியே கேட்காம CBIக்கு மாற்றப்பட்டவுடன், அமித்ஷா கண்ட்ரோல் எடுத்தவுடன், ஒட்டுமொத்தமாக இவர்கள் குடுமி பிஜேபியுடன் சிக்கியவுடன், தமிழ்நாட்டில் இனிமேல் நம்மளை யாரும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க என்ற நிலை ஏற்பட்டவுடன் இவர்கள் வந்து இன்றைக்கு வெளியே வருகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு கோழைகளாக இவர்கள் இருப்பார்கள் என்பது மக்கள் மத்தியிலே ப்ரூவ் பண்ணப்பட்ட உண்மை. அந்த நேரத்தில் களத்தில் இறங்கி செயல்பட்டவர் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். கள வீரர்களை செந்தில் பாலாஜியை, அந்த ஊரில் இருந்த செந்தில் பாலாஜியை உடனடியாக களத்திற்கு அனுப்பி அரசு மருத்துவமனையிலையும் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வரக்கூடியவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அந்த ஒட்டுமொத்த செலவையும் அரசு ஏற்கும் என்ற தகவலை சொல்லி அந்த சிகிச்சையை விரைந்து ஏற்பாடு செய்தவர் முதல்வர் அவர்கள். ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியத்தை உடனே களத்திற்கு அனுப்பி, கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை உடனடியாக களத்திற்கு அனுப்பி, 3 மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அனுப்பி, 300 டாக்டர்களை அனுப்பி, இவரும் சென்று நைட்டு 1 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி 3 மணிக்கு அங்கே போய் களத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து மறுநாள் 4 மணிக்குள்ளே ஒட்டுமொத்த போஸ்ட்மார்ட்டத்தை முடித்து அங்கு ஒரு சமூக பதட்டம் ஏற்படாமல், கலவரம் ஏற்படாமல், ஒரு சமூகத்தினுடைய குமுறல், அந்த 41 பேரது குடும்பத்தினுடைய கதறலை மேலும் வந்து தூண்டி விடாமல் ஒரு சமூகத்தை வந்து ஒரு ஆற்றுமைப்படுத்தி இத்தனையும் மக்கள் மத்தியில் கூட நின்று ஒரு அமைதியை திரும்ப வர செய்து காயம்பட்ட 120 பேருக்கு மருத்துவத்தை சிறப்பான மருத்துவத்தை கொடுத்து அவர்களுக்கு 10 லட்சம் நிவாரணத்தையும் வழங்கி இத்தனையும் செய்தவர் முதல்வர் தானே. அப்போ ஒரு சம்பவத்தை ஒரு ஸ்டாம்பேடை கிரியேட் பண்ணது விஜய். ஆனால் அந்த ஸ்டாம்பேடில் வந்த பாதிக்கப்பட்டவர்களையும் இறந்தவர்களுக்கும் ஆறுதலாக நின்றவர் முதல்வர்.
இல்லை, அந்த கருத்தை எப்படி பார்க்குறது? இப்போ ஆரம்பத்தில் முதல்வர் உடனே பேசினார், தொண்டர்கள் சாவுறதை எந்த தலைவரும் விரும்ப மாட்டாங்கன்னு கொஞ்சம் ஓரளவு டீசெண்டாக பேசினார். தொடர்ச்சியாக அந்த அரசின் மீது பழி போடும் பொழுது பல்வேறு பழிகள் போட்டாங்க, இதுக்கு அவன் தான் காரணம்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள்லாம் விஜயே அப்படி பேசினார், சதி இருக்குன்னுலாம் சொன்னார். இன்றைக்கு முதல்வர் வந்து ஓப்பனாகவே தாமதமாக வந்தது தான் இதுக்கு காரணம்னு சொல்லி டைரெக்டாக அடிக்கிறார்ல, அந்த நிலைமைக்கு முதல்வர் தள்ளப்படுறாரா?
இல்லை, உண்மையை சொல்லித்தானே ஆகணும். நீங்கள் வந்து தவறான பொய் செய்திகள் வந்து உருவகம் பெற்று தாண்டவம் ஆடும் பொழுது உண்மையை வந்து உறங்கி கொண்டிருக்க முடியாது.
இது முதல்ல சொல்லியிருக்கணுமா முதல்வர்? ரொம்ப இது முதல்ல சொல்லியிருக்கணும். அரசின் மீது பழிகள் போட ஆரம்பிச்ச பிறகு தான் முதல்வர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு.
இல்லையே, அந்த அரசின் மீது பழியை போட்டார், அன்னைக்கே போட்டாங்களே, அரசின் மீது பழியை போட்டாங்க. திமுக தான் தூண்டி விட்டுன்னு சொன்னாங்க, செந்தில் பாலாஜி தான் தூண்டி விட்டாருன்னு சொன்னாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்கன்னு சொன்னாங்க, செருப்பு கொண்டு எரிஞ்சாங்க செந்தில் பாலாஜி ஆட்கள்னு சொன்னாங்க, மிளகா பொடியை தூக்கணும்னு சொன்னாங்க. எந்த இதுக்கும் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை சொன்னவர்கள் இவர்கள் தானே. கலவரத்திற்கு காரணமானவர் விஜய், தாமதமாக வந்தது விஜய், தாமதமாக வந்து கூட்டத்தை சேர்த்தது விஜய். கரூர் மட்டுமல்ல, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கூட்டத்தை வரவழைத்து ஒரு செயற்கையான கூட்டத்தை கொண்டு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டத்தோடு மோதி, தனது மிகப்பெரிய பஸ்ஸை கொண்டாந்து மோதி, கூட்டத்தை கொண்டாந்து மோதி நெரிசலை உருவாக்கி அந்த நெரிசலில் பலியாக்கி இத்தனை பேரை சாவதை படம் பிடித்தவர் விஜய். ஜனநாயகன் ஷூட்டிங் படம் பிடித்தவர் விஜய் என்பது இன்னைக்கு வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட 18 கேமரா, 8K camera வச்சு 60 ட்ரோனை வச்சு படம் பிடிச்சிருக்கான். அப்போ கும்பகோணத்தில் குழந்தைங்க பள்ளியில் தீ பிடிச்சி செத்தாங்க. யார் அரெஸ்ட் பண்ணாங்க? பள்ளி கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? கரஸ்பாண்டா தீ வச்சாரு? கரஸ்பாண்டன்ட் தீ வச்சாரா? எப்படியோ தீ பிடிச்சது. ஆனால் அரெஸ்ட் பண்ணது யார்? கரஸ்பாண்டன்ட். சென்னையில் ஒரு பஸ்ஸில் வந்து ஸ்கூல் பஸ்ஸில் பின்னால் இருக்கக்கூடிய இது கலண்டு விழுந்து குழந்தை விழுந்து இறந்து போச்சு. டிரைவர் அரெஸ்ட் பண்ணாங்களா? கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணாங்களா? கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. கரஸ்பாண்டன்ட் காரணம் என்று அரெஸ்ட் பண்ணாங்க. சினிமா ஷூட்டிங் எடுத்திருக்க நீ, மக்களை 10 நிமிஷம் திக்கி திணறி பேசுகிறதுக்கு 10 மணி நேரம் தாமதமாக வந்திருக்க. ஜனநாயகம் ஷூட்டிங் எடுத்திருக்க. போலீஸோட எச்சரிக்கையை மீறி 50 மீட்டருக்கு முன்னால் நில்லுன்னு சொன்னதை மீறி உள்ளே போயிருக்க.
இன்றைக்கி போலீஸ் சொன்னாங்க, இப்போ நாங்கள் வந்து திருச்சியை விட்டு நாங்கள் கிளம்பி போயிருங்கன்னு சொன்னாங்கன்னு அதை கேட்டியே. போலீஸ் சொன்ன 22 கண்டிஷனை கேட்டியா? அதாவது ஒன்று கேட்டியா? போலீஸ் வந்து தடுத்து நிறுத்துனாங்களா, அதை கேட்டியா? நீ போகாதீங்க, போனால் ஸ்டாம்பீட் ஆயிருன்னு சொன்னாங்களே, அதை கேட்டியா? ஓடுறதுக்கு மட்டும் ஒன்று தப்பிச்சு ஓடுறதுக்கு மட்டும் நீ கேட்டையில, அதை கேட்டியா? அதை கேட்கல. இப்போ இத்தனை குற்றங்களையும் தன் மீது வைத்துக்கொண்டு தமிழக அரசின் மீதும் திமுகவின் மீதும் பழி போட்டு, சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்க, உன்னை எதுக்குடா பழி வாங்கணும்? நீ தான் பழி வாங்கி தான் 41 பேர் செத்துருக்கான். உன்னை பழி வாங்கணும்னா அன்னைக்கே வந்து நீ கரூர் எல்லையை தாண்டின உடனே உன்னை அரெஸ்ட் பண்ணி உன் பஸ்ஸை சீஸ் பண்ணி உன் கூட இருந்த அத்தனை பேரையும் டவுசரை கழுத்தி அண்ணா அருணாக்கயிறை அத்து உள்ளே வச்சுருப்பார்ல அவர், ஏன் பண்ணல? அப்போ தமிழக முதல்வர் உனக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்காருன்னு நாங்கள் குற்றம் சாட்டுறோம். உனக்கு ஆதரவாக செயல்பட்டுருக்காரு, பண்ணியிருக்கணுமா இல்லையா? பண்ணியிருப்பாரா இல்லையா? பண்ண முடியாதா? அப்போ உன்னை விட்டது தப்பாக போச்சு. ஒரு சமூக பதற்றம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எல்லாரையும் வர வச்சு பண்ணதுக்கு அதை வந்து நீ சுப்ரீம் கோர்ட்டில் போய் 2 டேபிள் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவ. நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது நீ போய் பார்த்தியா? வீடியோ எடுத்து வச்சிருக்கான் 40 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணதை போய் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டுக்கானா எங்கே இந்த மூஞ்சியை கொண்டுட்டு எங்கே போவாங்க அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்? சொல்லுங்கள் பார்ப்போம். திரும்பி ஓடி போனிய ஒரு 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 வருத்தப்பட்டு நீ இரங்கல் வீடியோ போட்டியா? 2 நாள் கழித்து குருமூர்த்தியை பார்த்துட்டு வந்து அதுக்கு அடுத்த நாள் வீடியோ போடுற. அதுலேயுமே ஒரு குற்ற உணர்வு கிடையாது, ஒரு மன்னிப்பு கிடையாது, ஒரு தார்மீக பொறுப்பேற்கலை. இத்தனையும் பண்ணிட்டு நீ வந்து பிஜேபியினுடைய காலில் போய் விழுந்து ஆதவர்ஜுனாவை இங்கேருந்து அனுப்பி பிஜேபி வக்கீல்களை வைத்து வாதாடி போலியான பெட்டிஷனை தயார் பண்ணி கம்ப்ளைண்டே பண்ணலன்றான் அவன் 2 பேரும் வந்து போலியான பெட்டிஷனை தயார் பண்ணி அவங்க பேரில் வந்து போலியான பெட்டிஷனை போட வச்சு பிஜேபி வக்கீல்கள் மூலமாக சேர்ந்து நீ வந்து சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றிருக்க. ஏமாற்றி ஒரு சிங்கிள் பெஞ்சு ஜட்ஜு வந்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எஸ்ஐடி ப்ரூவ் பண்ணீங்கன்னு கேட்குறாரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. இவர் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வந்து சிபிஐக்கு கோர்ட்டை கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார்? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார்? அந்த கேள்வி வருமா இல்லையா?
இந்த நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை வேணும். அதனால்
நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை நடக்கலைன்னு உனக்கு யார் சொன்னது? எந்த ஆதாரம் கிடைச்சிது? இப்போ தானே எஸ்ஐடி ஆரம்பி போட்டிருக்காங்க, இப்போ தானே ஒரு நபர் விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க. அது இன்னும் இப்போ தான் டீமை போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் விசாரணையே பண்ணலையே, ஒருத்தரையுமே சமன் பண்ணலையே. இதில் இன்வால்வ் பண்ண விஜயை சமன் பண்ணி விசாரிச்சாங்களா? இல்லை ஆதவர்ஜுனாவை சமன் பண்ணி விசாரிச்சாங்களா? இல்லை புஸ்ஸி ஆனந்தை சமன் பண்ணி விசாரிச்சாங்களா? இல்லை நிர்மல்குமாரை சமன் பண்ணி விசாரிச்சாங்களா? இல்லை ராஜ்மோகனை சமன் பண்ணி விசாரிச்சாங்களா? யாரை சமன் பண்ணி விசாரிச்சாங்க?
விசாரணை ஆரம்பிக்காத போதே நீ வந்து பாரபட்சமாக இருக்குன்னு யார் சொல்லி கேட்டீங்க? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு முடிவு எடுத்தது? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லும் சுப்ரீம் கோர்ட்டு? சொல்லுங்கள். அப்போ மூணே மூணு கண்டிஷனில் தான் சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கன்சென்ட் இல்லாமல் வந்து கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம். ஒன்று, article 32 serious violation of fundamental rights இருந்தால், அந்த கேஸில் இருந்தால் அது வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம். இன்னொன்று, ஆர்டிகல் 226 இன்டர்ஸ்டேட் கான்ஃப்ளிக்ட் இருந்தால், நேஷனல் ரேமிஃபிகேஷன் இருந்தால் அந்த கேஸை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் உத்தரவிடலாம். மூன்றாவது, போலீஸ் மாநில அரசினுடைய காவல்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது என்று உறுதிப்படுத்தப்பட்டால் நீ வந்து சிபிஐ விசாரணை உத்தரவிடலாம். இந்த மூணில் எது நடந்து, எதை வச்சு உறுதிப்படுத்தி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க?
இல்லை, சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் தானே விஜய் நீதி வெல்லும் அப்படின்னு ட்விட்டரில் போடுறாரு.
என்ன நீதி வெல்லும்? சிபிஐ விசாரணை வந்த உடனே நீதி வென்றுமா?
நீதி வெல்லும் போடுறாரு.
அப்போ நீதி வெல்லும்னா நீ போய் மாட்டிட்டேன்னு அர்த்தம். அப்போ உனக்கு நீ வந்து தப்பிச்சிருவேன்னு அர்த்தம். ஏன் அதை விஜய் சொல்கிறாரு அப்படின்னா, ஹத்ரஸ் கேஸ், உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஹத்ரஸ் சஸ்தங்களை போலே பாபான்னு ஒருத்தர் கிட்டத்தட்ட 80,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி பெர்மிஷன் எடுத்திருக்காரு. வந்தது 2.5 லட்சம் பேர், செத்தது 121 பேர், காயம்பட்டது 150 பேர். 3 நபர் விசாரணை கமிஷன் போடுறாங்க. ஒரு ஜஸ்டிஸ் தலைமையில், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் விசாரணை கமிஷன் போட்டு முடிவு என்ன தெரியுமா? போலே பாபா மேலே எந்த தவறும் இல்லை. கும்பகோணத்தில் குழந்தைங்கள் இறந்தால் கரஸ்பாண்டன்ட்டு தவறு. சென்னையில் வந்து ஒரு பள்ளியில் வந்து பஸ்ஸில் கீழே விழுந்து குழந்தை இறந்தால் கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இவன் ஜனநாயகம் படம் ஷூட்டிங் எடுத்து 41 பேர் செத்தா CBIக்கு போனால் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபியினுடைய அரசு எப்படி போலே பாபாவை 121 பேர் கொலைக்கு காரணமான போலே பாபாவை விடுதலை செய்து வாலண்டியர்ஸ் ஒழுங்காக ஒர்க் பண்ணலை, it is a matter of error not guilt என்று தீர்ப்பு, விசாரணை தீர்ப்பாணையம் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிஸ்மேனேஜ்மெண்ட் தானே ஒழிய இது கில்ட்டு கிடையாதுன்னு சொல்லி தீர்ப்பு வருது. அன்றைக்கு போலே பாபா விடுதலை செய்யப்பட்டார். கூட இருந்து ஆர்கனைஸ் பண்ண வாலண்டியர்ஸ் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதிகாரிகள், லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிற அதிகாரிகள் சில பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டார்கள். செத்தவன் 121 பேர் பரலோகம் போனதோடு சரி. அவனுக்கு எவனை நம்பி போனாங்களோ, எந்த சாமியாரை நம்பி போனாங்களோ, அந்த சாமியாரை நம்பி போய் தன் உயிரை மாய்த்து பயாலஜிக்கல் வேஸ்டாக மாறிய அந்த 121 பேரும் மேலே போனதோட சரி, ஒரு நிவாரணம் கிடையாது, நீதி கிடையாது, ஒன்றும் கிடையாது இந்தியாவில். அப்போ விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, தமிழ்நாடு அரசு அதுவும் அஸ்ராக்காருக்கு தலைமையில் விசாரணை பண்ணினால், அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை பண்ணினா நம்ம எல்லாரும் கொத்தா மாட்டிக்கிறோம், நம்ம ஜனநாயகன் படம் பிடிச்சது, படம் எடுத்தது அவங்க கையில் தெரிஞ்சு போயிடும், எப்படியாவது பிஜேபி கை காலில் விழுந்து இதை CBIக்கு மாற்றிட்டா சிபிஐ வந்து நம்ம மேலே எந்த ஆக்ஷன் எடுக்காது, ஹத்ரஸ் போலே பாபாவில் எந்த ஆக்ஷன் எடுக்காத மாதிரி இதுக்கு ரெஸ்பான்சிபிள் விஜய் இல்லைன்னு தீர்ப்பு வந்துடும், நம்ம தப்பிச்சுக்கலாம். நம்மளை நம்பி செத்த 41 பேருக்கு 20 லட்சம் தர்றேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் தீர்ப்பு வர்ற வரைக்கும் ஏமாத்திரலாம், கொடுக்க தேவையில்லை. அப்படியே இருந்தாலும் நடிகன், நம்ம நடிகன், நம்ம வந்து உச்சபட்ச நடிகன், அந்த நடிகன் நான் வந்து அவங்க பிள்ளைகளை கெடுத்திருக்கேன், அவங்க பிள்ளைகளை போதைக்கு அடிமையாக்கியிருக்கேன், அவங்க பிள்ளைகளை ரவுடிசமாக மாற்றிருக்கேன், அவங்க பிள்ளைகளை டான்ஸ் ஆட வச்சுருக்கேன், டான்ஸ் ஆடி குழந்தைகளெல்லாம் டான்ஸ் ஆட வச்சுருக்கேன். இந்த சந்தோஷத்திலே 41 பேரும் ஆனா செத்து போயிட்டேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருவாங்க. இந்த 41 பேரும் செத்ததுக்கு எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் போயிடும், நம்ம ஜாலியாக தப்பிச்சிடலாம் என்று சொல்லி அதுதான் வந்து சிபிஐ விசாரணை கேட்காமலேயே பிஜேபி அதிமுக ஆட்களை வைத்து போலியான மனுவை தயாரித்து சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றி இந்த தீர்ப்பை வாங்கியிருக்காங்க.
இல்லை, தமிழ்நாட்டை சாராத அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரிக்குன்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது.
அது என்ன அர்த்தம்? அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த அதெல்லாம் தப்பு பண்ணுவாங்கன்னு அர்த்தமா? அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்ல வருது? சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் என்ன சொல்ல வருது? அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தவறான ஜட்ஜ்மெண்ட்டு கொடுப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு சாதகமாக பேசுவாங்க அப்படின்னு தானே சுப்ரீம் கோர்ட் சொல்ல வருது. அப்போ ரிசர்வேஷன் கேஸ் எல்லாம் பிராமின் ஜட்ஜி விசாரிக்கலாமா? விசாரிக்கலாமா? ரிசர்வேஷன் கேஸ் எல்லாம் பிராமின் ஜட்ஜி விசாரித்தா அப்போ ரிசர்வேஷனுக்கு அகைன்ஸ்டாக தான் தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? அப்போ நீங்கள் தான் வந்து விதைக்கிறீங்க. அங்கே வந்து சந்தேகத்தை விதைப்பதே இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸுடைய வார்த்தைகள் தானே விதைக்குது. அப்போ நீங்கள் வந்து ஜட்ஜஸ், அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக, தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் என்று ஒரு ஒரு தவறான ஒரு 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 பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜட்ஜை எப்படி ஏற்றுக்கிறது? அப்போ தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு பண்ணணும். 2 பேர் மெம்பரை இது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை இவங்க மேலே. விஜய் வந்து சிபிஐ விசாரணை கேட்கல, ஆனால் சிபிஐ விசாரணை கொடுக்குறீங்க. ஒரு நபர் ஜட்ஜஸ் தலைமையில் வந்து கமிட்டி அமைக்கணுன்றீங்க. ஏற்கனவே ஒரு நபர் கமிஷன் அமைச்சு ஜட்ஜ் அமைச்சு தான் விசாரணை இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் அமைச்சு அதை ஃபாலோ பண்ணி அவங்களா முடிவெடுப்பாங்கன்னு சொல்கிற. அப்போ சிபிஐ நம்பிக்கை இல்லாமல் நீ ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்க. சிபிஐ மேலேயும் நம்பிக்கை இல்லை, உங்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லைப்பா, நாங்கள் வந்து அப்பீல் போகிறோம்னு போனோம், உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த 2 பேர் ஜட்ஜி மேலே நம்பிக்கை இல்லை, நாங்கள் 5 மெம்பர் பெஞ்சுக்கு நாங்கள் வந்து இந்த கேஸை ரெஃபர் பண்ணுங்கள், நாங்கள் கவுண்டர் அங்கே ஃபைல் பண்ணுறோம் என்ற முடிவெடுத்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அங்கே அப்ளை பண்ணணும். பண்ணணுமா இல்லையா? பண்ணிச்சு சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸுக்கு போகணும்.
போகணுமா இல்லையா? நீங்கள் வந்து அப்போ என்ன அர்த்தத்தில் வந்து இது நடக்குது? விஜய் வந்து இன்னைக்கு விஜய் வேற ஒன்றும் இல்லை, நான் கூட வந்து முதல்வர் வந்து ஏன் ஆக்ஷன் எடுக்கலை, முதல்வர் வந்து ஏன் அரெஸ்ட் பண்ணலை என்று பல்வேறு மக்கள் கேட்டாங்க. நாங்களுமே நம்மளுமே கேட்டோம் அது. ஆனால் முதல்வர் இந்த விஷயத்தில் கரெக்டாக வந்து அரசியல் ரீதியாக விஜயை வந்து பிஜேபி பக்கம் தள்ளி அரசியல் ரீதியாக முடிவுரை எழுதியிருக்காரு. விஜய்க்கு, விஜயனுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரை எழுதியாச்சு.
இல்லை, ஏற்கனவே விஜய் வந்து பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரின்னு தானே சொல்கிறாரு.
சரிங்களா?
அவர் எப்படி பாஜக ஆதரிக்கும்னு ஒரு பிரச்சாரத்தை அவர்
கொள்கை எதிரி காலில் தானே போய் விழுந்திருக்க. நீ கொள்கை எதிரி குடும்பியில் தானே மாட்டியிருக்கு. எப்படி அஜித் பவார் மாட்டினாரோ, எப்படி வந்து அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் மாட்டினாரோ, எப்படி வந்து சுபந்த அதிகாரி மாட்டினாரோ, எப்படி வந்து சிண்டே மாட்டினாரோ, எப்படி வந்து டிடிவி மாட்டினாரோ, எப்படி ஓபிஎஸ் மாட்டினாரோ, எப்படி எடப்பாடி மாட்டினாரோ, எப்படி அன்புமணி மாட்டினாரோ, அதே மாதிரி இப்போ இவர்கள் வரிசையில் கடைசியாக போய் மாட்டியிருப்பது விஜய். பிஜேபி தன் குடும்பியை போய் பிஜேபியிட்ட கொடுத்து மாட்டியிருப்பது விஜய். இதை மாட்ட வைத்தது ஆதவர்ஜுனாவும் புஷ்யானந்தம். சோழியை முடிச்சிட்டாங்களா? உன்னை கொண்டாந்து தடுத்தரில் விட்டாங்களா? அதாவது தரமற்ற தகுதியற்ற நபர்களை பக்கத்தில் வைத்து கொண்டால் அவர்களை நம்பி நீ நின்ன அப்படின்னா நீ கடைசியில் தெருவுக்கு தான் வரணும், கடைசியில் கொலக்கேஸில் உள்ளே போகணும் என்ற சூழல் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வேறு வழியே இல்லை. இன்றைக்கி அவங்க காலில் விழுந்தால் தான் நீ தப்பிக்க முடியும் என்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதிகாரத்தில், ஆணவத்தில், சினிமா நடிகன் என்ற வெறியில் நீ வந்து ஆடின ஆட்டம் கொஞ்சமாக நஞ்சமா? ஒரு மாநாடு போட்டால் தமிழ்நாடு முழுக்க ஆளை கூட்டுறா சரி, கரூருக்கு போனால் கரூர் தொகுதியில் இருக்கவங்கள தானே கூப்பிடணும். நீ எதுக்கு ஈரோடுலேருந்து கூப்பிட்ட, பழனிலேருந்து கூப்பிட்ட, சங்கர்லிங்க இது கோவில்பட்டிலேருந்து கூப்பிட்ட, மதுரையிலேருந்து கூப்பிட்ட, தேனியிலேருந்து கூப்பிட்ட? அப்போ நீ வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறியா? நீ ஒரு செயற்கான க்ரௌடை கிரியேட் பண்ணுறியா? கரூரில் 32 பேர் மாநாடுன்னு சொல்லி முப்பெரும் விழாவை 32 பேர் விழான்னு சொல்லி கேலி பண்ணையில் அப்போ எந்த அளவுக்கு உனக்கு வன்மம் இருக்கிறது? அந்த வன்மத்தின் வெளிப்பாட்டை வந்து நீ வந்து இதில் காமிச்ச, உன் கண்ணு முன்னாலே செத்து விழுந்தான், அங்கேருந்து தலைதறிக்க ஓடி போயிட்ட. செத்து விழுகும்போது பாட்டு பாடிட்டு இருக்க, பாட்டுலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடிட்டு இருக்க. எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு அரசியலை இந்த விஜய் முன்னெடுத்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு.
இல்லை, இந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி கட்சியை முடக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்ற வளாகத்திலிருந்து ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு. பேசினாலே கைது, தவெகவுடைய மாவட்ட செயலாளர் கைது உள்ளிட்ட பல்வேறு நபர்களை கைது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வச்சு தவெகவை முடக்க பார்க்குறாங்க திமுக.
என்ன முடக்க பார்க்குற? நீ வந்து இஷ்டத்துக்கு வந்து முதல்வரை மிரட்டுவ, எல்லாரையும் மிரட்டுவ, உன்னை விட்டு வச்சுருப்பாங்களா?
என்ன அர்த்தத்தில் தொண்டர்களை வளர்த்து வச்சிருக்க நீ? இஷ்டத்துக்கு நீ சோசியல் மீடியாவில் இருக்கின்றக்கா அவதூறு பேசுவ. இந்த அவதூறை சரி பண்ணுறதுக்கு அமுதா ஐஏஎஸ், டேவிட்சன் ஆசீர்வாதம், ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி எல்லாரும் பேட்டி கொடுத்தா நீ வந்து அதை காரணமாக வச்சு சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக காவல்துறை பயாசா நடக்கும்னு சொல்லி முடிவெடுத்தேன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் சொல்லுதே. நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷன் மேலே குற்றச்சாட்டு சொன்னார், ஓட்சோரி திருட்டு குற்றச்சாட்டு சொன்னார்ல. நீ என்ன மையத்துக்கு வந்து 7 எலெக்ஷன் கமிஷன் வந்து பேட்டி கொடுத்தீங்க? எது கொடுத்தீங்க? ஏன் கொடுத்த? தமிழ்நாடு அரசு மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வந்து நடந்த உண்மையாக சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் முடிவெடுத்தா, ராகுல் காந்தி சொன்ன ஓட்சாரி குற்றச்சாட்டுக்கு 7 எலெக்ஷன் கமிஷனர் வந்து பேட்டி கொடுத்தீங்களே, அப்போ நீங்கள் வந்து ஓட்டு திருட்டில் ஒருதலைபட்சமாக பிஜேபிக்கு சார்பாக நடக்கிறீங்கன்னு ப்ரூவ் ஆயிடுச்சா? அப்போ எந்த சுப்ரீம் கோர்ட் என்ன தூங்கிட்டு இருந்துச்சா? தூங்கிட்டு இருந்தியாப்பா? ஏன் நீ எலெக்ஷன் கமிஷனர் ரத்து பண்ணல? ஓட்சோறு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு உனக்கு ஏன் தகுதி இல்லை, திறமை இல்லை? கேள்வி கேட்பானா இல்லையா மக்கள்? ஜனநாயக நாடு தானே. சுப்ரீம் கோர்ட்டு நீ ஆன்சரபிள் டு the people தானே. நீ ஏன் சோமோட்டோவா எடுக்கல? இந்த ஜட்ஜு மகேஸ்வரி தூங்கிட்டு இருந்தாராப்ப? கேட்பாங்களா இல்லையா? ஏன் சூமோட்டோவா எடுக்கல? தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூலு, மோடிக்கு ஒரு ரூலா? என்ன சார் இது? என்ன நியாயம்? அப்போ அரசு அதிகாரிகள் வந்து உண்மை நிலவரத்தை விளக்குனா உடனே வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு முடிவு எடுக்குது அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் ஒருதலை பட்சமாக முடிவு எடுக்காருன்னு ஏன் முடிவு எடுக்கக்கூடாது? ஏன் நீ வந்து போட்ட, நீ கோர்ட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு பேசாமல் செவனேன்னு இருக்க வேண்டியதானே? எதுக்கு நீ ப்ரெஸ் மீட் போட்ட? ப்ரெஸ் மீட்டில் போட்டு நீ வந்து பொய்ன்னு சொல்லி ப்ரூவ் ஆகி போச்சா? உன்னால் நிற்க முடியல இங்கே. அப்போ என்ன? அப்போ இது எத்தனையுமே வந்து இன்றைக்கி மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலையில தான் இவர்களது தீர்ப்புகள் இருக்கிறது.